தங்கம் சவாலான காலங்களிலும் ஒளி கொடுக்கும் செல்வம். நீங்கள் எப்போதும் யோசித்திருக்கிறீர்களா? உலகம் தலைகீழாக மாறும்போதும் எது மட்டும் அதன் மதிப்பை இழக்காது? சந்தைகள் சரிந்தாலும் நாணயங்கள் வீழ்ந்தாலும் ஒரு செல்வம் மட்டும் உயர்ந்தே நிற்கிறது, தங்கம். பங்குகள், பத்திரங்கள், நிலம் எல்லாம் ஆபத்தில் ஆடும். ஆனால் தங்கம் மட்டும் நிலைத்து நிற்கிறது. இந்திய ஆலயங்களிலிருந்து உலக வங்கிகள் வரை தங்கம் தலைமுறைகளை இணைக்கும் உறவு. ரூபாய் மதிப்பு ஏறி இறங்கலாம், ஆனால் தங்கத்தின் மதிப்பு தொடர்ந்து உயர்ந்தே செல்கிறது. நமது அம்மாக்கள் அறிந்திருந்தார்கள், தங்கம் அலங்காரமல்ல, அது பாதுகாப்பு. பங்குச்சந்தை சரிந்தாலும் தங்கம் அமைதியாக அதன் மதிப்பை வளர்த்துக் கொண்டே இருக்கும். புத்திசாலிகள் சொல்வார்கள், பாதுகாப்புக்கும் வளர்ச்சிக்கும் இடையே தங்கமே பாலம். எரிபொருள் விலை மாறலாம், நாணயங்கள் வீழலாம், ஆனால் தங்கம்தான் உலகத்தின் உண்மையான நாணயம். இந்திய ரிசர்வ் வங்கியிலிருந்து சீன அரசு வரை அவர்கள் தங்கள் எதிர்காலத்தை தங்கத்தில் தாங்குகிறார்கள். ஒரு திருமணத்தில் கொடுக்கப்படும் தங்கம், அது ஒரு உறுதி, ஒரு நம்பிக்கை. ஒரு கிராம் ரூபாய் 300 இருந்த நாட்களிலிருந்து இன்று ஆயிரக்கணக்கில். தங்கம் பொறுமையுள்ளவர்களுக்கு பலன் தரும். பணவீக்கம் பணத்தை விழுங்கும், ஆனால் தங்கம் அமைதியாக செல்வத்தை உருவாக்கும். பேப்பர் நாணயத்தின் மதிப்பு குறையும் போது தங்கம்தான் கடைசி பாதுகாப்பு கோட்டை. இன்றைய முதலீடு டிஜிட்டல் ஆகிவிட்டாலும் அடிப்படை நம்பிக்கை இன்னும் தங்கமே. பங்குகள் தாறுமாறாக விழும், ஆனால் தங்கம் மெதுவாகவும் உறுதியாகவும் உயரும். தங்கம் இந்தியாவின் அமைதியான சக்தி, அளவிட முடியாதது, அதிர்ச்சியடையாதது. ஒவ்வொரு நெருக்கடியிலும் சிலர் பீதியடைவார்கள், சிலர் தயாராக இருப்பார்கள். சாதாரணமாக சேமிக்காதீர்கள், பாதுகாப்பாக முதலீடு செய்யுங்கள். புத்திசாலிகள் தங்கத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். தங்கம் காலத்தின் எல்லா சோதனைகளையும் தாண்டும் ஒளி. ஏனென்றால் காலம் மாறலாம், தங்கம் வெற்றி பெறும். Like, Share, Subscribe Mathi Yosi Life Easy channel.